Ayyanar Thunai serialல அடுத்தடுத்து நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை நாம் பார்க்கலாம். பல்லவனுக்கு ஏற்கனவே ரொம்பவே உடம்பு சரியில்லாமல் இருந்தது. இதை கவனித்த நிலா அவங்களுக்கு மாத்திரை கொடுத்து தூங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே சோழனுக்குமே ஏற்கனவே தாஸ் ரொம்பவே அடித்ததுனால அவங்களுக்கு உடம்பெல்லாமே காயமாக இருந்தது. அதனால் அவங்களுமே வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுக்க தான் செய்கிறாங்க. இதை கவனித்த நிலா ரெண்டு பேருக்குமே இப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. நடேசன் தான் ரெண்டு பேருக்குமே மாத்திரை வாங்கி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது நிலா கிட்ட கேட்குறாங்க, என்னவா எதுக்கு திடீர்னு அவனுக்கு காய்ச்சல் வந்திருக்குது? இல்லை வண்டியில் போயிட்டு வந்தாங்கல்ல அவ்வளோ தூரம் திருவண்ணாமலைக்கு வரைக்கும், அதனால தான் அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், இவனோட அம்மாவுக்குமே இதே மாதிரி தான், எங்கேயாவது பஸ்ஸு ட்ரெயினுன்னு போயிடக்கூடாது, உடனே காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நிலா, அப்படியா, பல்லவனோட அம்மாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா, அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே நடேசன் சொல்கிறாங்க, உனக்கு என்ன எல்லாத்தையுமே சொல்லுவாங்களா, நீ எதுக்கு பல்லவனோட அம்மா விஷயத்துலலாம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோவப்படுறாங்க. உடனே நிலா, இது எல்லாத்தையுமே நீங்களாவே உங்கள் வாயால் கண்டிப்பாக ஒரு நாள் சொல்ல தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரனனும் பல்லவனுக்கு உடம்பு சரியில்லைன்னொடனே வீட்டுக்கு வராங்க. வந்து பார்த்தா தான் தெரியுது இன்னுமே பல்லவனுக்கு உடம்பு சரியாகலைன்னு சொல்லிட்டு. இப்படி எல்லாருமே உட்காந்து பல்லவனை கவனிச்சுட்டு நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கும்போது நடேசன் வராங்க. நடேசனை பார்த்ததுமே நம்ம பல்லவன் காய்ச்சல்லே புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் எங்கள் அம்மா கூட யாருன்னு சொல்லவே மாட்டேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே நடேசன், டேய் காய்ச்சலில் கூட அதை தான் அணத்திக்கிட்டு இருப்பியாக்கோ, மொதல் இவனை கூட்டிகிட்டு போய் ஒரு ஊசியை போட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாருமே சேர்ந்து நம்ம பல்லவனுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் ஊசி போட்டு கூப்பிட்டு வராங்க. மறுநாள் பல்லவனுக்கு காய்ச்சல் சரியாக போகுது. உடனே அவன் காலேஜுக்கு கிளம்புறான். இதை பார்த்த பாண்டியன், டேய் இன்னும் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை காலேஜில் நிறைய முக்கியமான கிளாஸ்லாம் இருக்குது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பல்லவன் கொஞ்சம் மனக்குழப்பத்திலே போகிறத எல்லாருமே கவனிக்கிறாங்க. சரி அவன் நல்லபடியாக போயிட்டு வரட்டும்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்படி போன பல்லவன் நம்ம சேரன் வேலை பார்க்குற அதே கட்டட வேலைக்கு போகிறாங்க. போய் பார்க்கும்போது அங்கே அனிஷ் ப்ரோவை போய் மீட் பண்ணுறாங்க. அனிஷ் ப்ரோவை பார்த்து, பையா நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அனிஷ் ப்ரோவும், என்ன பையா நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. பல்லவன் அனிஷ் கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி அவங்க அம்மா ஃபோட்டோவை காமிச்சு இவங்களோட ஃபோட்டோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பி அவங்க இப்போ எங்கேயாவது இருக்காங்களான்னு சொல்லி கொஞ்சம் விசாரிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கவனித்த சேரன், நீ என்னடா இவன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்னு வந்து கேட்குறாங்க. அப்போ பல்லவன் அவங்க அம்மா ஃபோட்டோவை காமிச்சு அம்மா எங்கே இருக்காங்கன்னு தான் நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரனுக்கு ரொம்பவே கஷ்டமாகுது. ஏண்டா அண்ணன் நான் வந்து உன்னை அவ்வளோ நல்லா வளர்க்கலையா, நீ ஏன் அம்மாவை தேடிக்கிட்டு இருக்க? அதான் அண்ணனுங்க நாங்கள் மூணு பேர் இருக்கோம்ல, நாங்கள் உன்னைய பார்த்துக்கிட மாட்டோமா, நீ எதுக்கு போய் அம்மாவை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டு சேரன் வருத்தப்படுறாங்க.
இதை பார்த்த பல்லவன், அப்படிலாம் இல்லைனே, நீங்கள் எல்லாருமே எனக்காக இருக்க தான் செய்கிறீங்க, இருந்தாலுமே அம்மாவை எனக்கு தேட தான் செய்யுது, அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையாங்கிறத மட்டுமே அது எனக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும், இல்லைனா எதுக்காக என்னைய இங்கே விட்டுட்டு போனாங்கங்கிறதும் எனக்கு தெரியணும், அதுக்காக மட்டும்தானே நான் தேடுறேன், மற்றபடி பாசத்துக்காகலாம் இல்லை, ஏன்னா உங்ககிட்ட எனக்கு அளவு கடந்த பாசம் கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன், நீ இனிமேல் இந்த மாதிரி தேடக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு அவங்கள காலேஜுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. காலேஜ் முடிஞ்சு பல்லவன் வீட்டுக்கு வந்ததுமே நிலா கேட்குறாங்க, என்னடா இந்த மாதிரி நீ அனிஷ்கிட்ட போய் இந்த ஃபோட்டோவை காமிச்சு டீட்டெயில் கேட்டியாம்ல, அவங்கள தேடித்தர சொன்னியாம்ல, என்ன விஷயம்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே பல்லவன், இல்லை நீ எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகவே இருந்துச்சு, அவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சாலாவது கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்ல, அதனால தான் நான் தெரிஞ்சுக்கலாமேன்னு சொல்லி கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஆனால் சேரண்ணன் பார்த்த உடனே, ஏண்டா உனக்கு இப்போ இதெல்லாம் வேண்டாம்டா, இப்போல்லாம் நீ தேட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனுப்பிட்டாங்க, நானும் காலேஜ் போயிட்டு இங்கே தான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா, அதான் அண்ணே சொல்கிறாங்கல்ல, அண்ணே உன் நல்லதுக்காக மட்டும்தான் சொல்லுவாங்க, நீ இப்போ தேடி அதை கஷ்டப்படுறதுக்கு விட்டுருடா, அது பதில் தெரியலைன்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அவங்க எதுக்காக என்னை விட்டுட்டு போனாங்களாவது எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. இதை கேட்ட சோழனும் பாண்டியனும், நீ இப்போ என்கிட்ட அடி வாங்க போகிற பல்லவா, இதெல்லாம் உனக்கு தேவையே இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அப்போ பார்த்து உள்ளே வந்த நடேசன் என்னங்க நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியுமே பஞ்சாயத்து இழுக்கிறாங்க. உடனே பல்லவன் அவரை பார்த்து, எல்லாமே உங்களால் தான், நீங்கள் மட்டும் அவங்கள இங்கே கூட்டிகிட்டு வராமல் இருந்திருந்தா, நானும் பிறக்காமல் இருந்திருந்தா இப்போ இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குமா, நான் இந்த வீட்டில் ஏதோ ஒரு நாலாவது மனுஷன் மாதிரி தான் இருக்கேன், எப்போ எனக்கு அண்ணனுங்களுக்கெல்லாம் வேற அம்மா, எனக்கு மட்டும் வேற அம்மான்னு தெரிஞ்சதோ அன்னையிலேருந்து எனக்கு இந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்க முடியலை. என் அம்மா இப்போ எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட தோணிக்கிட்டே இருக்குது, அதனால தான் நான் இப்படி அனிஷ்கிட்ட போய் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன், பல்லவன், நடேசன் மூணு பேருக்குமே கோபம் வருது. நடேசன் சொல்கிறாங்க, டேய் நீ மறுபடி மறுபடியும் இதை கேட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது, உன் ஆத்தாக்கறியை கொன்ன மாதிரி அப்புறம் உன்னையும் கொன்று போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பல்லவன், அப்போ என் அம்மாவையும் நீங்கள் கொன்னுட்டீங்களா, சேரன் அம்மாவை தான் நீங்கள் கொன்னீங்கன்னு நான் நினச்சேன், அப்போ என் அம்மாவையுமே கொன்னுட்டீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுவுறாங்க. இதை பார்த்தோன்னே நடேசன், டேய் சும்மா சொன்னேன்டா, எப்போ பாரு இழுதுகிட்டே கிடக்கா பொட்டச்சி மாதிரி, போ அங்கே தள்ளிப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. இதை பார்த்த உடனே சோழனுக்கு ரொம்பவே கோவம் வந்துட்டு, அவன் சின்ன பையன், அவன் தெரியாமல் கேட்குறான், அவன்கிட்ட போய் உங்கள் கோவத்தை காமிச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி திட்டுறாங்க. டேய் எப்போ பாரு அம்மாவெங்க அம்மாவெங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தா நான் எங்கேருந்து தான் கூப்பிட்டு வந்து நிப்பாட்டேன், அவள் எங்கேயோ போயிட்டா, பெற்று போட்டுட்டு போயிட்டா, நான் என்ன பண்ணட்டும், நான் வளர்க்க தண்டியை வளர்த்து வச்சுருக்கேன், அவளுக்கு அவனுக்கு தான் நீங்கள் எல்லாருமே இருக்கீங்களா, அப்புறம் எதுக்கு அம்மா அம்மான்ட்டு கிடக்கான், அவள் வரும்போது வருவா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அவங்க எங்கே போனாங்களாவது சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்குறாங்க.
உடனே நடேசன் அந்த ஃபோட்டோவை காமிச்சு, இவ எங்கே போனான்னு சத்தியமாக எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தாலும் நான் இப்போ சொல்கிறதா இல்லை சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அழுகிற பல்லவனை சமாதானப்படுத்தி உட்கார வச்சுட்டு, அதான் அந்த ஆளை பற்றி தெரியும்ல, நீ எதுக்கு எப்போ பாரு அவங்கள பற்றி கேட்டுட்ருக்க, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சரியான்னு சொல்லி பல்லவனை ரொம்பவே சமாதானப்படுத்துகிறாங்க. அந்நேரம் பார்த்து சேரன் வந்து என்னாச்சு, ஏன் பல்லவன் அழுகுறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்டதுமே சோழன், ஆமாம் இப்போ தான் முடிஞ்சிருக்கு, நீ வேறையா, நீயும் வந்து கேட்க போறியா, மறுபடியும் இவன் ஆளை தான் போகிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பல்லவன் சேரனை பார்த்த உடனே கட்டிப்பிடிச்சு அழுதுகிட்டே நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட சேரன், சரிடா அதான் அப்பாவை பற்றி தெரியும்ல, நீ விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பாண்டியன், நீ இன்னும் இந்த ஆளை அப்பான்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா, எனக்கு இந்த ஆளை அப்பாவாகவே ஏற்றுக்கிட முடியலை, இவர் செஞ்ச வேலையெல்லாம் கேட்டால் எனக்கு எரிச்சல் தான் வருது, அது மட்டும் இல்லாமல் நம்ம அம்மாவை கொன்று தான் இவர் ஜெயிலுக்கே போயிட்டு வந்துட்டார், அதுக்கப்புறம் நம்ம பல்லவனோட அம்மாவுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலை, ஆனால் எதுவுமே இப்போ நடக்காத மாதிரி அவர் பாட்டுக்கு அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு இருக்காங்க, நீ இவருக்கு இன்னும் வடித்து கொட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சேரனை திட்டிட்டு உள்ளே போகிறாங்க. நடேசன் பேசின பேச்சுக்கு எல்லாருக்குமே நடேசன் மேலே ரொம்பவே கோபம் வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோவில் உள்ள அம்மாவை பார்த்துட்டு இவங்களை நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கிறாங்க. பல்லவனுமே இவங்களை கண்டுபிடிச்சாதான் ஏதாவது உண்மை வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சேரன், சரிடா அதை மெதுவாக கண்டுபிடிச்சிக்கலாம், நீ இப்போ எதுவுமே கவலைப்படாத, படுத்து தூங்கு, இல்லைன்னா காய்ச்சல் இன்னுமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனை ஓரளவு சமாதானப்படுத்துகிறாங்க.